News Mirror Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் என் மண் என் மக்கள் அப்படிங்கிற பேர்ல ஒரு பாத யாத்திரை மேற்கொண்டிருக்கிறார். அதனுடைய நிறைவு விழா வருகின்ற 27/2/2024 அன்னைக்கு திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துல நடக்க இருக்கு. அந்த மிகப்பெரிய பொதுக்கூட்டத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள இருக்கார். இந்த பொதுக்கூட்டம் தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தும் அப்படின்னு அண்ணாமலையும் பாரதிய ஜனதா கட்சியினரும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பொதுக்கூட்டத்திற்கு குறைந்தபட்சம் 10லிருந்து 15 லட்சம் மக்கள் வருவாங்க அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு சொல்றாங்க. 1200 ஏக்கர்ல இந்த பொதுக்கூட்டம் நடக்குது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நாம் இதை பார்க்குறப்ப என்ன தோணும் அப்படின்னா, இவங்க சொல்ற மாதிரியே பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல வளர்ந்துருச்சு, அதனாலதான் இதற்கு இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் வருது அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனா கூட்டி கழிச்சு பார்த்தா அவங்க சொல்ற டேட்டாவுக்கும் ஆக்சுவல் டேட்டாவுக்கும் நிறைய தப்பு வருது. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 1200 ஏக்கர்ல இந்த பொதுக்கூட்டம் நடக்க இருக்குது. அதுல பார்க்கிங் மற்ற விஷயங்கள் தவிர இந்த மக்கள் உட்கார்றதுக்கு மட்டும் 360 ஏக்கர் ஒதுக்கி இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஏக்கர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 43,560 ஸ்கொயர் ஃபீட். அப்போ 360 ஏக்கருக்கு நீங்க கணக்கு போட்டீங்கன்னா 1,56,81,600 ஸ்கொயர் ஃபீட் மொத்தமாக வருது. இதுல அந்த ஸ்டேஜ் போடுறதுக்கு அந்த பாக்ஸ் பாக்ஸாக வந்து மக்கள் உட்கார்றதுக்கு பிரிச்சிருப்பாங்க. அதுக்கு போகிற வர வழி, அப்புறம் ஸ்பீக்கர் பாக்ஸ் வச்சுருப்பாங்க, அப்புறம் எல்இடி வால் வச்சுருப்பாங்க. இதுக்காக சில இடம் தேவைப்படும். அதுக்காக ஒரு 25% இடத்த வந்து நீங்கள் வேஸ்டேஜ்னு கழிச்சிட்டீங்க அப்படின்னா மிச்சம் பார்த்தீங்கன்னா 1,17,61,200 ஸ்கொயர் ஃபீட் வருது. ஒருத்தர் உட்கார்றதுக்கு சேர் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் குறைந்தபட்சம் 6 ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படும். அந்த அடிப்படையில் நீங்கள் கணக்கு போட்டீங்கன்னா இவங்க சொல்லியிருக்கிற இடத்துல 19,60,200 சேர் போடலாம். கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் உட்கார்ற அளவுக்கு இடம் வந்து இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த கூட்டத்திற்கு எத்தனை வண்டிகள் வரும்னு சொல்றாங்கன்னா 25,000 வண்டிகள் வரும்னு சொல்றாங்க. சரி, ஒரு பேருந்துக்கு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 50 பேர் வரலாம். ஒரு 10,000 பேருந்துகள் இந்த கூட்டத்துக்கு வருதுன்னு கணக்கு போட்டீங்கனாலும் அதில் 5 லட்சம் பேர் வரலாம். அதே சமயம் ஒரு 10,000 வேன் வருது அப்படின்னு நீ கணக்கு போட்டீங்கன்னா ஒரு வேனுக்கு 15 பேர்னா 1,50,000 பேர் வரலாம். அப்புறம் 5000 கார்கள் வருது அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு காருக்கு 5 பேர்னா 25,000 பேர் வரலாம். ஆக மொத்தத்தில் இவங்க சொல்ற அந்த 25,000 வாகனங்கள்ல இருந்து அதிகபட்சமா 6,75,000 பேர் தான் வர முடியும். நாம கார்களுடைய எண்ணிக்கையை குறைவா போட்டு பஸ் வேனோட எண்ணிக்கையை அதிகமாக போட்டிருக்கோம். அதனால 6,75,000 வருது. இதுலயே பஸ் வேனோட எண்ணிக்கை குறைஞ்சு கார்களோட எண்ணிக்கை அதிகரிச்சா இன்னுமே இந்த கூட்டம் வந்து குறையும். அடுத்தது இவங்க வாங்கியிருக்கிற ஓட்டுக்கள் பத்தி நீங்க பார்த்தீங்கன்னா 2011 சட்டமன்ற தேர்தலில் 8,19,577 ஓட்டு வாங்கியிருக்காங்க. 2014 நாடாளுமன்ற தேர்தலில் 22,22,090 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அந்த தேர்தலில் மோடி அலை ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பாமக, தேமுதிக, மதிமுக மற்றும் சில கட்சிகளோட இணைஞ்சு ஒரு பெரிய கூட்டணியை பாரதிய ஜனதா அந்த தேர்தல் ஏற்படுத்தி இருந்துச்சு. அவ்வளோ மிகப்பெரிய ஒரு கூட்டணி பலம், அப்புறம் மோடி அலை, இதெல்லாம் இருந்த போதே அவங்க அதிகபட்சமாக இதுவரைக்கும் தமிழக தேர்தல் வரலாற்றிலேயே பிஜேபி வாங்கினது அந்த 2014 தேர்தல்லாம் அதிகபட்சமாக 22,22,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதன் பிறகு 2016 சட்டமன்ற தேர்தலில் அவங்க 12,35,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திரும்பவும் பார்த்தீங்கன்னா அதிமுக, பாமக, தேமுதிகன்னு ஒரு பெரிய கூட்டணியோட இணைஞ்சு போட்டியிட்டோம். அவங்க 15,51,924 வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் 12,13,670 வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. அப்ப இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தமிழக பாரதிய ஜனதா கட்சி இதுவரை தமிழகத்தில் வாங்கிய அதிகபட்ச ஓட்டே 22 லட்சம் ஓட்டு தான். அப்படி இருக்கிறப்ப இந்த மாநாட்டுக்கு 15 லட்சம் பேர் எப்படி வருவாங்க? இது வந்து எளிமையான கணக்கு. அவங்க சொல்றது 15 லட்சம் பேர். ஆனா அவங்க சொல்ற வாகனங்களின் எண்ணிக்கையில பார்த்தீங்கன்னா ஒரு 6,75,000 பேர் தான் வர முடியும். ஆனா அவங்க சொல்லியிருக்கிற இடத்துல இருக்கைகள் வந்து 20 லட்சம் போடலாம். இவங்க வாங்கியிருக்கிற ஓட்டே 15 லட்சத்தை தாண்டல. இப்படி இவங்க சொல்லியிருக்கிற தகவல்கள் எல்லாமே முன்னுக்கு பின் முரணாதான் இருக்கு. ஒருவேளை இவங்கெல்லாம் திரும்ப திரும்ப பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துருக்குது வளர்ந்துருக்குங்கிறது அப்படின்னு சொல்றதை கேட்டு நான் கூட ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்குதோ அப்படின்னு நினைச்சேன். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்குதோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனா இவங்க பொய் சொல்ற கேரக்டரை மட்டும் இன்னும் மாற்றவே இல்லை அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இந்த திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏபி முருகானந்தம் 2 நாளுக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்கிறார். அதுல என்ன சொல்றாருன்னா, இந்த மக்கள் உட்கார்றதுக்கு இந்த 1200 ஏக்கர் பத்தல, இன்னும் கூடுதலாக 200 ஏக்கரை வந்து நாங்கள் எடுத்து அது மக்கள் உட்கார்றதுக்கு அரேஞ்ச்மெண்ட் செய்ய போறோம் அப்படிங்கிறார்.
தினம் தினம் சேரக்கூடிய மக்கள் ஆயிரக்கணக்கிலே அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. அதனாலே ஏற்கனவே எடுத்த இந்த 1200 ஏக்கர் போதாது என்று சொல்லி இப்பொழுது எங்களுடைய சகோதரர் அத்தனை பேரும் இன்னும் ஒரு 200 ஏக்கர் அந்த நிலப்பரப்பு கூட இன்னும் அதிகமாக தேவைப்படுகின்றது.
ஏற்கனவே நான் என்ன சொன்னேன், இவங்க சொல்லியிருக்கிற அந்த 360 ஏக்கர்லேயே 20 லட்சம் பேர் உட்காரலாம்னு சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு 200 ஏக்கர் கூடுதலாக மக்கள் உட்காருவதற்கு எடுத்தாங்கன்னா அதுல ஒரு 8 லட்சம் பேர் உட்காரலாம். கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர் உட்காருவதற்கு இவங்க சொல்ற கணக்குப்படி ஏற்பாடு செஞ்சிருக்காங்களாம். ஆனா அதுல இருக்கைகள் 5 லட்சம் தான் போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இன்று மிக பெரும் கட்சியாகவும் ஆளுங்கட்சியாகவும் இருக்கக்கூடிய திமுக சேலத்துல நடத்தின இளைஞரணி மாநாட்டிலேயே 1.5 லட்சம் சேர் போட்டு அதுவே நம்பாம எல்லாம் உட்காந்து ரம்மி ஆடிட்டு இருந்தாங்க. அதை நாம் எல்லாருமே பார்த்தோம். அப்படி இருக்கிறப்ப பாரதிய ஜனதா கட்சி கூட்டத்துக்கு 15 லட்சம் பேர் வருவாங்கன்னு சொல்றது முழுக்க முழுக்க பொய் கட்டுக்கதையை தவிர அதில் துளி கூட உண்மை இல்லை. என்னுடைய கணிப்புப்படி அந்த மாநாட்டிற்கு அதிகபட்சமாக ஒரு 1 லட்சம் பேர் வரைக்கும் வரலாம், அதுவும் அதிகபட்சமாக. பாரதிய ஜனதா கட்சி வழக்கமாகவே பொய் சொல்லுவாங்க. ஆனா இந்த முறை ஏக்கரா கணக்குல பொய் சொல்லியிருக்காங்க. என்னுடைய கணிப்பு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 2014 நாடாளுமன்ற தேர்தலில் 22 லட்சம் ஓட்டு வாங்கினாங்கன்னு சொன்னேன்ல, இது வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி வரலாற்றிலேயே அதிகம்னு. அந்த ஓட்டுக்களை கூட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தாண்டுவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நவீன் கிருஷ்ணன்.